சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளே, இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மதியம் அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானம் நடந்தேறியது. பகவானுக்கு கோடானு கோடி நன்றி. ஏழை எளிய மக்கள் இங்கே வந்து உணவு உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இதற்கு உதவியாக நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இங்கே அன்னதானத்துக்காக ரெண்டாயிரத்தி நூற்றி பதினோரு ரூபாய் வந்து சேர்ந்தது. அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றி. பொருளாகவும் ஒரு சிப்பம் அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து சேர்ந்தது. கொடுத்தவர்களுக்கு ஆழமான ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஏழை எளிய மக்கள் உண்டு இறைவனுக்கு நன்றியை செலுத்தி இறைவனை வாழ்த்தி செல்லுவதை பார்ப்பதில் மகிழ்ச்சி. அதற்கு காரணமாக அமைந்த உங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இறை தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு அழைத்து உங்களால் முடிந்த நிதி உதவிகளை செய்து இறை தொண்டு செய்யலாம். ஏழை எளிய மக்களின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இங்கே பாருங்கள், இறைவனை வணங்குவதற்காக, இறைவன் உணவை உண்ணுவதற்காக வந்த கூட்டத்தை நீங்களும் பார்க்கலாம். உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இறை தொண்டு செய்வதற்கு. புண்ணியம் செய், கர்மம் தீர். இறைவனின் வார்த்தைக்கு நாமும் அடிபணிவோம். நன்றி. narpave.